லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாதஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். ஸ்ரீயப்பதிம் ஜெகநாதம் சர்வதேவ நியாமகம் நாராயணம் வாசுதேவம் சரண்யம் சரணம் பஜே. வாசுதேவஸ்ய மகிஷீம் நித்யாம் நித்யானபாயினீம் கல்யாணீம் லோகஜனனீம் கமலாமாஸ்ரயே ஸ்ரீயம். அனந்தம் கருடம் சைவ ததான்யான் விஷ்ணுபார்ஷதானி நித்ய கைங்கரிய நிரதானே நமாமி நதவத்சலானி. அவ்யாஜ கருணா சிந்தூன் ஆசிரிதத்ராண தத்பராணி அனன்யனிஷ்டான் ஸ்ரீஜானேகே பக்தானஸ்மத்குரூன் பஜே. அவ்யாஜ பிரேம சம்பூர்ணமன்யதோஷ பராங்முகம் வாசுதேவ பிரியம் சுத்தம் வந்தே வைஷ்ணவ மண்டலம். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பரு நல்லோ. அவை தன்னோடும் வந்து இருப்பிடம் மாயன் இருப்பிடம் இராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கின்புறவே. நான் அவனை காரார் திருமேனி காணுமளவும் போய் சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே மதில் கச்சி ஊரகமே பேரகமே பேராமருதிருத்தான் வெள்ளரை ஏகே வெஃகாவே பேராளி தங்கால் நரையூர் திருப்புலியூர் ஆராமம் சூழ்ந்த அரங்கம் கணமங்கை காரார் மணி நிறக்கண்ணனூர் விண்ணகரம் சீரார் கண்ணனூர் சேரை திருவழுந்தூர் காரார் குடந்தை கடிகை கடல் மல்லை ஏறார் பொழில் சூழ் இடவெந்தை நீர்மலை சீராரும் மாலிருஞ்சோலை திருமோகூர் பாரோர் புகழும் பதரி வடமதுரை ஊராயவெல்லாம் ஒழியாமே நான் அவனை ஓரானை கொம்பொசித்து ஓரானை கோள் விடுத்த சீரானை செங்கண் நெடியானை தேந்துழாய் தாரானை தாமரை போல் கண்ணானை என் அருஞ்சீர் பேராயிரமும் பிதற்றி பெரும் தெருவே ஊரார் இகழும் இகழிலும் ஊராதொழியேன் நாகான் பாரார் பூம்பெண்ணை மடல். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
காஞ்சிபுர மகாத்மியம். பகவான் காஞ்சிபுரத்துல ஒரே ஊர்லயே 14 திவ்ய தேசங்களாக 14 அர்ச்சாவதாரமாக எழுந்துள்ளிருக்கிறார். அதுல பிரதானமாக ஸ்வயம் வியக்தமாக பிரம்மாவனுடைய உத்தர வேதிகையிலிருந்து ஆவிர்பவித்த வரதன் பேரருளாளன், எல்லா ஆச்சாரியர்களாலையும் தன்னுடைய இஷ்ட தெய்வமாக ஆராதிக்கப்பட்ட எம்பெருமான் பிரம்மதேவன் ஒரு பெரிய அஸ்வமேத யாகத்தை காஞ்சிபுரத்துல வந்து செய்கிறார். பிரம்மதேவனுக்கு சரஸ்வதி பாரதி என்கின்ற இரண்டு தேவிகள், அவர்களுக்குள்ளே அபிப்பிராய பேதம் உண்டாகி அதனால சரஸ்வதி பிரம்மாவனிடத்திலே பிரணய கோபம் கொண்டு மறைந்து போய் நதி ரூபமாக பாரத தேசத்திலே சரஸ்வதி நதி என்று ஆங்காங்கு பிரகாசமாயும் பிரச்சன்னமாயும் ஓடி வந்து கொண்டிருக்கிறார். யஜ்ஞத்துக்கு முக்கியம் யஜ்ஞ பத்னி பாரதி என்கின்ற இளைய தாரத்தை கொண்டு அஸ்வமேத யாகம் ஆரம்பிச்சுட்டார் பிரம்மதேவன். தான் வருவதற்குள்ள ஆரம்பிச்சுட்டார் என்கின்ற கோபத்தினாலே சரஸ்வதி அஸ்வமேத யாக மண்டபத்தையே தன்னுடைய பிரவாகத்தினாலே வெள்ளத்தினாலே மூழ்கடிச்சு விடுவோம் என்று கோபத்தோட வேகமாக நடந்ததனால வேகவதி என்கின்ற ஒரு நதியா புறப்பட்டு வர பிரம்மதேவன் பகவானை சரணமடைய பகவான் வேகா சேது என்று அந்த வேகவதி நதியினுடைய பிரவாகம் தடபடும்படியாக இடையிலே பள்ளி கொண்டார். எம்பெருமானுக்கு கட்டுப்பட்டு சரஸ்வதி தேவி அப்படியே நின்னுட்டார். சரஸ்வதி தேவி வினயத்தோட பகவானை ஸ்துதிக்க பகவான் சரஸ்வதியை பார்த்து ஸ்ரீ தர்மங்களை சொல்கிறார். எந்த காரணத்தை கொண்டும் ஒரு சதி தன்னுடைய பதியை மீறக்கூடாது என்று ஸ்ரீ தர்மங்களை சொல்லி சரஸ்வதி அதை கேட்க, நீ பிரம்மதேவனிடத்துல போ, அவர் உன்னை பிரியமாக வரவேற்பார் அப்படின்னு அனுகிரகிச்சு அனுப்புறார் சரஸ்வதி தேவி. பிரம்மாவனுடைய யாகசாலை நதி ரூபத்தை விட்டுட்டு தேவி ரூபத்தோடு கூட வருகிறார். அந்த யாகம் அதி விமரிசையாக நடக்கிறதா. பிரம்மணா கிரியமானந்தம் யத்யம் திரஷ்டும் சமாயயு நானா தேசா ஜனாஸ்தத்ர விருத்தா பாலா ஸ்திரியஸ்ததா. விருத்தர்கள் பாலகர்கள் ஸ்திரீகள் யஜ்யத்தை தரிசனம் பண்ணினாலேயே மகா புண்ணியம். எல்லா ஜாதியும் சேர்ந்தவர்கள், எல்லா ஆசிரமத்தையும் சேர்ந்தவர்களாகக்கூடிய மக்கள் எல்லாரும் கூடியிருக்கிறார். பிரம்மதேவன் அவ்வளவு பேர்களுக்கும் தங்குவதற்கும் அவ்வளவு பேர்களுக்கும் அன்னதானத்துக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறதுனாலே ஜனங்கள் யஜ்ய மகோத்சவத்தை பார்க்க வந்திருக்கிறார்கள் மனுஷியர். அது மட்டும் இல்லை, தேவாச பிதர சித்தா கிண்ணரா கருடாஸ்ததா. பிரம்மான்னா யாகம் செய்கிறார். அதனால தேவர்கள், சித்தர்கள், கிணறர்கள், கருடர்கள், வித்யாதரர்கள், மகர்ஷிகள் இப்படி கூடியிருக்கிறார். அன்னகூட்டாஷ்ட திருஷ்யம் தே அப்படின்னு ஸ்ரீ ராமாயணத்துல தசரதன் பண்ணின புத்திரகாமேஷ்டியிலே அன்னம் மலமலையாக வடிச்சு கொட்டியிருந்தது. யாத்ரிகர்களா வந்த ஜனங்களுக்கு அயோத்தியில கூட மலை உண்டா அப்படின்னு கேட்கிறாப்புல இருந்தது. இது மலையிலே சாதம் வடிச்சு கொட்டிருக்கிறார்கள் அப்படின்னு பதில் சொன்னாளா. அவ்வளவு ஜனங்களுக்கு சுமிருஷ்டமான அன்னம், எப்பொழுதும் அதிகமான சமையல் அப்படின்னு சொல்லிட்டாலே அப்புறம் ரசம் குறைஞ்சிடும். அப்படி எல்லாமே சுமிருஷ்டமான அன்னம் அவ்வளவு பேர்களுக்கும் தானம் பண்ணினான் தசரதன். அவ்வளவு ஜனங்களும் சாப்பிட்டு, ஆனால் சாப்பிட்டவர்கள் ஏதாவது குறை சொல்லிட்டு போவார்களே தவிர திருப்தி சொல்லிட்டு போக மாட்டார். அதனால்தான் சாதத்துல கூட திருப்தி கேட்கறதுன்னு ஒரு பழக்கம். இவர்கள் எல்லாரும் அகோ திருப்தாஸ்பத்ரம் இதி சுஸ்ராவ ராகவ என்று வால்மீகி சொல்றார். தசரதனிடத்துல போய் வாயார புகழ்ந்தாளாம், இப்படி யாரு அன்னதானம் செய்ய முடியும். அதை கேட்டு தசரதன் மகிழ்ந்தான்கிறார். அதுபோல சந்தோஷப்பட்டார் பிரம்மதேவன். இத்தனை பேர்களுக்கும் அன்னதானம் செய்து சால்யன்னம் ஷட்ரசோபேதம் பஞ்சபக்ஷ சமன்விதம் நானாவிதை பலைசாபி சாகுவியஞ்சனகைரியுதம் ததிக்ஷீர கிருதைசாபி போஜயாமாசுராதராத். பரத்வாஜரி விருந்து தோத்து போகும்படியான ஒரு விருந்து நடத்தினார் பிரம்மதேவனே. சிருஷ்டி பண்ற சாமர்த்தியம் உண்டு அவருக்கு. அது மாதிரி அன்னத்தையும் சிருஷ்டி பண்ணிவிட்டாரோ அப்படின்னால் அப்படி இல்லை, முறைப்படி சமையல் பண்ணி போட்டாளாம். எல்லாரும் திருப்தியோடு சென்றார். எல்லா ஜனங்களும் சந்தோஷப்பட்டார்கள். எல்லா ஜனங்களுமே அகோ கிருஷ்டாஷ்டே புஷ்டாஸ்மஹா பிராப்தமுனோ தேவபோஜனம். யாகத்தை பத்தியே சொல்லி யாகசாலையில யாகத்தை சங்கல்பிச்சென்று புகுகின்ற பிராமணால் இருக்காளே, யாகம் பண்றவாள், யாகத்துக்குள்ள அத்வரியோ ஹோதா உத்காதா முதலியவர்கள் ரிஷிகள் யாகசாலையில புகும் பொழுது நல்ல ஹிருஷ்ட புஷ்டாலா போகணும். 4 நாள் யாகம் முடிஞ்சு வெளியில வரும்போது இழைச்சு போயிருக்க. வெளியிலேந்து யாகம் பார்க்க வராளே அவர்கள் வெளியில வரும்போது இழைச்சு வரணும். 4 நாள் உற்சவம் முடிஞ்சு போகும்போது ஹிருஷ்ட புஷ்டாலா இருக்கணும் அப்படின்னு யாகத்துக்கு விதி. யாகத்திலேயே சொல்லியிருக்கு. யாகத்துக்கு வரவா தீனர்களாக க்ஷீணர்களாக வருவா. இங்க சமுர்த்தியான அன்னம் சாப்பிட்டு திருப்தியாகி உடம்பு தேறி யாகம் முடிஞ்சு போகணுமா. யாகத்துல பிரவேசிக்கும் போதே துர்பலமா இருந்துட்டா அப்புறம் யாகத்தை நடத்த முடியாது இல்லையா? ஆகினால யாகம் செய்யறதுக்கு முன்னாடி ஹிருஷ்ட புஷ்டாலா இருக்கக்கூடிய பிராமணர்கள் இந்த 4 நாள் உபவாசம் அக்னி குண்டத்துல உட்கார்ந்து கொண்டு உபவாசம் கடந்து வேதத்தை கதறி இவர்களுக்கு சரியான ஆகாரம் இல்லாம உடம்பு இழைச்சு போய் யாகசாலையிலிருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொல்லியிருக்க சாஸ்திரம். அது போல நடந்துதான் இது. விப்ர பிரதானான் நிகிலான் மனுஷ்யான் பரிசாரகாக அகோ ஹிருஷ்டாஷ்டே புஷ்டாஸ்மா பிராப்தம் நோ தேவபோஜனம். யாக முறை பிரம்மதேவன் தானே கர்த்தா எஜமானன். இங்க ஹோமத்துக்கு ஆகுதி கொடுக்கிறவாளுக்கு அத்வரியூன்னு பெயர். அத்வரியூனா ஹூயமானே ததா தேவகணே விதி. ஹோமம் பண்ணும் பொழுதும் யாகத்துல எல்லா தேவதைகளும் சொல்லப்படுறார்கள். அக்னி, இந்திரன், வாயு, சமஸ்த தேவதைகளும் யாகத்துல அவர்களுக்கு மந்திரம் இருக்கு, அவரவர்களுக்கு ஆகுதி இருக்கு. எல்லா தேவதைகளும் சமமாதான் ஆராதிப்பா யாகத்துல. பொதுவா வைதிக கிரியைகளிலேயே அப்படி ஆராதிக்கும் பொழுது ஞானியா இருக்கிறவா என்ன செய்வா, அஜ்ஞானியா இருக்கிறவா என்ன செய்வான்னா அந்தந்த தேவதைகளுக்காகவே அது அதுன்னு நினை. இந்திரன்னா இந்திரனுக்காக, சூரியன்னா சூரியனுக்காக, சூர்யா யஸ்வாஹா அப்படின்னா சூரிய தேவதையை போய் அடையர், இந்திரா யஸ்வாஹா அப்படின்னா இந்திர தேவதையை போய் அடையர் அப்படின்னு அர்த்தம் பண்ணி நினைச்சுப்பா. மந்திரத்தை மாத்த முடியாது, கிரியை மாத்தக்கூடாது. ஞானிகள் என்ன நினைக்கிறான்னா இந்திரா யஸ்வாஹா அப்படிங்கும் பொழுது இந்திரன் எம்பெருமானுடைய புஜம், அக்னயே ஸ்வாஹா அக்னிங்கும் பொழுது அக்னி எம்பெருமானுடைய வாக்கு, சோமா யஸ்வாஹா அப்படின்னா சோமன் எம்பெருமானுடைய ஹிருதயம். இப்படி புருஷாவயவேஷு அபியத்தியாயது என்று சொல்லியிருக்கிற ஞானிகளுடைய கிரியை. பகவான் விஸ்வரூபம், எல்லா தேவதைகளும் அவனுடைய அங்கங்கள்ல இருக்கா. அங்கியா இருக்கிறவன் பரமாத்மா. அங்கங்களுக்கு செய்யக்கூடிய பூஜை அங்கிய உத்தேசிச்சதா. தலையில கிரீடம் வச்சா தலைக்கா இல்ல, மார்புல சந்தனம் பூசினா மார்புக்காக இல்ல, கால்ல ஜோடு போட்டா காலுக்கா இல்ல, கால் உடையவனுக்காக, சிரசு உடையவனுக்காக, மார்பு உடையவனுக்காக. அப்படிங்கறதுனால சர்வதேவ நமஸ்காரா கேசவம் பிரதிகச்சதி எந்த எந்த தெய்வங்களை நமஸ்காரம் பண்ணினாலும் அந்தந்த தெய்வங்களுக்கு அந்தர்யாமியாக்கக்கூடிய பரமாத்மாவுக்கே அப்படிங்கிறார். அது ஞானிகளுடைய மனோபாவனை. அதனாலே பிரம்மதேவன் மகாஜானியா இருக்கிறதுனால இந்திராய ஸ்வஹா, அக்னேய ஸ்வஹா, யமாய ஸ்வஹா எல்லாம் சொல்லும் பொழுது எந்தெந்த தேவதைகள் எம்பெருமானுக்கு சர்வாத்மாவா இருக்கக்கூடிய சர்வேஸ்வரனுக்கு அவயவங்களாக இருக்கிறார்களோ அந்த அவயவங்களுக்கு செய்கிற ஆகுதியாக தியானம் பண்ணினார் அப்படிங்கிறார். புருஷாவயவேத்யாயன்னாச பாகவதோத்தமஹ அவித்யா கிருதம் கர்ம பவேத் அல்பபலப்பிரதம். பரமாத்மாவினுடைய அவயவங்கள் அப்படிங்கிற பாவனை இல்லாம இந்திராய ஸ்வாகா முதலிய மந்திரங்களை செய்தோமானால் அல்ப பலனை கொடுக்கும், ஸ்வர்க்கம் முதலிய பலனை கொடுக்கும், அல்லது புத்திரன் முதலிய பலனை கொடுக்கும். ஆனால் வித்யோடு அதை செய்தோமானால் அதுக்கு வேறு பலன் அப்படின்னு உபனிஷத்து சொல்ற. வித்யை இல்லாமல் செய்தோமா, அவித்யோடு செய்தோமானால் அதுக்கு அல்ப பலன், வித்யோடு செய்தோமானால் அது உயர்ந்த பலன். வித்யை பரதத்துவ ஞானம். இது பரமாத்மாவனுடைய அவயவங்கள் தானே இந்த தேவதைகள். அதனால நம்ம தேவதைகள் பரமாத்மாவனுடைய அவயமாவா இருப்பதனாலேயே அவர்களுக்கு நமக்கு துவேஷம் இல்லை. அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய பூஜையை அவர்களை உத்தேசித்து இல்லை, அவயவியான பரமாத்மாவை உத்தேசித்து என்கின்ற ஞானத்தோடு செய்யறதுனால அவித்யா கிருதம் கர்ம பவேத அல்பபலப்பிரதம் ததேவ மோட்ச பலதம் வித்யா கிரியதே யதி அந்தர்யாமினமாத்மா ஆத்மஸ்தம் சாட்சாத் கர்த்தாரமீஸ்வரம். நாம் சௌத்தே ஸ்மார்த்த கர்மானுஷ்டானங்களை செய்தாலும் மனுஷாளுக்கு மனுஷால் ஒரு தரம் சார் சௌக்கியமா அப்படின்னு அஞ்சலி பண்ணினாலும் போகும்போது ஒரு அரசு மரம், ஒரு பசு, ஒரு அரசு மரம், ஒரு பசு, ஒரு நதி, ஒரு பிராமணால் யாரை பார்த்தாலும் அஞ்சலி பண்ணினாலும் நாம் மனசுக்குள்ள என்ன பாவனை பண்ணணும், அதுக்கு அந்தர்யாமியான பரமாத்மாவே அப்படின்னு நினைக்கணுமே தவிர ஜீவாத்மாவுக்கு ஜீவாத்மா அந்தர்யாமி பண்ண அஞ்சலி பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அவரவர்களுக்கு ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேசே அர்ஜுன திஷ்டதின்னு பரமாத்மா எங்கும் வியாபிச்சிருக்கிறார். அதனாலதான் பரமைகாந்தியா இருக்கக்கூடிய ஹனுமான் சமுத்திரத்தை தாண்ட புறப்படும் பொழுது சசூரியாஜே மகேந்திராஜே பவனாஜே ஆத்மயோனஜே பூதேபியச்ச அஞ்சலிங்கிருத்வா சகார கமனே மதிங்கிறார். பாவோ நானித்ர கச்சதின்னா ராமனை தவிர எனக்கு வேறு தெய்வம் கிடையாதுங்கிறார் ஹனுமான். ஆனால் ச சூர்யாஜே மகேந்திராஜே பவனாஜே ஆத்மயோனியன் இவ்வளவு தெய்வங்களுக்கு கும்பிடு போடுறாரேன்னா அவ்வளவு தெய்வங்களுக்கும் அந்தர்யாமியாக ராமன் இருக்கிறாங்கிற பாவனையோட செய்கிறார் அப்படிங்கிறார். துளசிதாஸ் இதுக்கு ஏன் கை குவிச்சார் அப்படின்னார், அண்டசராசரங்கள்லயே அந்தர்யாமியாக சியா ராமமயே சபு ஜகஜானி கரவும் பிரணாம ஜோரி ஜுகபானி. சராசரங்களுக்கு நாம் அஞ்சலி பண்ணலாம், அதனால தப்பு இல்லை. ஆனா ஞானத்தோட பண்ணலாம். ஏன் பண்ண? கழுதைக்கு கூட அஞ்சலி பண்ணலாம், நாய்க்கு கூட அஞ்சலி பண்ணலாம். ஏன் ஞானத்தோட பண்ண? நாய்க்கு செய்யற அஞ்சலி நாய்க்கு இல்ல, நாய்க்கு அந்தர்யாமியா இருக்கக்கூடிய பரமாத்மா. அப்படி வாசுதேவனே எல்லா இடத்திலையும் இருக்கிறான் அப்படிங்கிற ஞானத்தோட நாம் வைதிக காரியங்களை செய்தாலும் லௌகீகத்துல யாரிடத்திலையாவது பிரியத்தோட மரியாதையா பழகினாலும் கூட ஆனால் அந்த அஞ்சலி எல்லாம் எம்பெருமானுக்கே அப்படிங்கிற ஞானத்தோடு இருக்கணுமா? தமேவ புருஷம் விஷ்ணு விஸ்வரூபம் சனாதனம் அந்யாம் தேவாம் ததங்கேஷு பாவயன் யக்கரோதி சே சதேவ கர்ம குருதே வித்யா பண்டித ஸ்மிருதா.
யாருடா பண்டிதன் அப்படின்னா எந்த கர்மாவை பண்ணினாலும் அந்த கர்மா சர்வேஸ்வரனுடைய ஆராதனம் என்று நினைத்து பண்ணணும். பலனை கருதி செய்யக்கூடாது. நான் தான் கர்த்தா அப்படிங்கிற அகம்பாவத்தோடையும் செய்யக்கூடாது. அந்த கர்மாவிலே ஆராதிக்கப்படுற தெய்வங்களையோ மனுஷங்களையோ ஆசிரிச்சும் செய்யக்கூடாது. நாம்